தமிழர்களின் பெருமையும் பாரம்பரியமும் உலகமெங்கும் பரவியுள்ளது என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த சான்றாகும். உலகின் மிகப்பெரிய கோயில் இந்துக்கள் அதிகம் வாழும் இந்தியாவில் இல்லை, பண்டைய கம்போஜம் என்று அழைக்கப்பட்ட கம்போடிய நாட்டில்தான் உள்ளது. தென்கிழக்கு ஆசியாவில் வியட்நாம், லாவோஸ், தாய்லாந்து ஆகிய நாடுகளுக்கு இடையில் இந்த நாடு அமைந்துள்ளது. அந்த நாட்டில் அங்கோர்வாட் என்ற இடத்தில்தான் இந்த பிரம்மாண்ட கோயிலை காண முடிகிறது. அங்கோர்வாட் என்ற கெமர் மொழி சொல்லுக்கு நகர கோயில் என்று பொருளாகும். அங்கோர் என்றால் நகரத்தையும் வாட் என்றால் கோயிலையும் குறிப்பதாகும். உலகின் 8வது அதிசயம் என புகழப்படும் அங்கோர்வாட் உயர்ந்து நிமிர்ந்து வானலாவ நின்று நம் இந்திய கலாச்சாரத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இது யுனெஸ்கோவினால் அங்கீகரிக்கப்பட்ட உலக பண்பாட்டு சின்னமாகவும் திகழ்கிறது. முற்காலத்தில் வியாபாரம் மற்றும் பொருளாதார உயர்வுக்காக கம்போஜ நாட்டுக்கு சென்ற இந்தியர்கள் கலாச்சாரம், பண்பாடு, தெய்வ வழிபாடுகளை அங்கங்கே பரப்பினார்கள். அப்போது கம்போஜத்தை ஆண்ட இந்திய வம்சாவளி மன்னரான இரண்டாம் ஜெயவர்மன் கிபி 802ஆம் ஆண்டு முதல் கடைசி அரசனான ஏழாம் ஜெயவர்மன் கிபி 1400ஆம் ஆண்டு வரை ஆண்ட காலகட்டத்தில்தான் கம்போடியாவில் புகழ்பெற்ற கோயில்கள் உருவாக்கப்பட்டன. இந்த நகரம் அந்நாளில் மேரரசின் தலைநகரமாக விளங்கியது. 1 லட்சத்திற்கும் மேல் மக்கள் வசித்த இவ்வூர் உலகின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாக திகழ்ந்தது. இந்த கோயிலுக்குள் நம் தமிழகத்தில் இருக்கும் ஸ்ரீரங்கம் கோயிலை போன்று 20 கோயில்களை அடைக்கலாம் என்றால் சிறிது யோசித்து பாருங்கள், இது எவ்வளவு பெரிய கோயிலாக இருக்கும் என்று. கிபி 1113இல் கம்போடியாவை ஆண்ட மன்னன் இரண்டாவது சூரியவர்மன் இந்த பிரம்மாண்ட கோயிலை கட்டினான். அவனுக்கு பின் ஆட்சிக்கு வந்த ஏழாம் ஜெயவர்மன் இந்து மதத்திலிருந்து மகாயான புத்த மதத்தை தழுவி அங்கோர்வாட் ஆலயத்தினிலிருந்து இந்து கடவுளை அகற்றி புத்தரின் திருவுருவங்களை நிறுவினான். அவனுக்கு பின் கடைசியாக ஆட்சி செய்த எட்டாம் ஜெயவர்மன் மீண்டும் இந்து மதத்தை பின்பற்றி இந்து கடவுளை பிரசித்தம் செய்தான். இக்கோயில் கடவுளின் இருப்பிடமாக கருதப்படும் மேருமலையினை குறிப்பதாக உள்ளது. மத்திய கோபுரங்கள் மேருமலையின் 5 சிகரங்களை குறிக்கின்றன. சுவர்களும் அகழியும் பிற மலைத்தொடர்களையும் கடலையும் குறிக்கின்றன. இக்கோயில் நகரத்தில் இருந்து சிறிது உயர்த்தப்பட்ட ஒரு தளத்தின் மீது அமைந்துள்ளது. 3 சதுரகூடங்கள் மத்திய கோபுரத்துடன் இணைந்துள்ளன. இக்கூடங்களும் கோபுரமும் அரசன், பிரம்மா, சந்திரன் மற்றும் விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. முதல் மண்டபத்தின் வெளிப்புறம் சதுர தூண்களையும் உட்புறம் மூடிய சுவர்களையும் கொண்டுள்ளது. தூண்களுக்கு இடைப்பட்ட விதானம் தாமரை வடிவ அலங்காரங்களை கொண்டுள்ளது. மூடிய சுவர் நடன உருவங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த சுவர்களின் வெளிப்புறம் தூண்களோடு கூடிய பலகணிகள், அப்சரசுகள் மற்றும் விலங்குகளின் மீது அமர்ந்து நடனமாடும் ஆண் உருவங்கள் முதலியவற்றால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. எல்லா மண்டபங்களின் சுவர்களிலும் அப்சரஸ் உருவங்கள் காணப்படுகின்றன. முதல் மண்டபத்திலிருந்து நீண்ட வழி மூலம் இரண்டாவது மண்டபத்தை அடைய முடியும்.
இதன் இரண்டு பக்கங்களிலும் சிங்கச் சிலைகள் அமைந்த படிக்கட்டை கொண்ட மேலிடையிலிருந்து அணுகப்படுகிறது. இரண்டாவது மண்டபத்தின் உட்சுவர்களில் வரிசையாக அமைந்த புடைப்புச் சிற்பங்கள் காணப்படுகின்றன. மேற்கு பக்கச் சுவரில் மகாபாரத காப்பிய காட்சிகள் காணப்படுகின்றன. மூன்றாவது மண்டபம் உயர்ந்த மேல்தளத்தின் மீது ஒன்றோடொன்று மண்டபங்களால் இணைக்கப்பட்ட 5 கோயில்களை சூழ அமைந்துள்ளது. மண்டபங்களின் கூரைகள் பாம்புகளின் உடல்களையும் சிங்கம் அல்லது கருடன் தலைகளையும் கொண்ட உருவங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மேற்கு பக்கத்திலுள்ள முதன்மை கோயிலின் வெளிமுற்றத்தில் 2 நூலகங்கள் அல்லது சிறிய கோயில்கள் அமைப்புகள் உள்ளன. அகழிக்கு வெளியே அதனை சுற்றி புல்வெளிகளை அமைந்த பூங்காக்கள் காணப்படுகின்றன. 2 சிங்கங்களை காவலாக கொண்ட மேற்கு வாயில் வழியாகத்தான் உள்ளே செல்ல முடியும். அகழியை கடக்க பாலம் உள்ளது. நீண்ட 5 ஏழுதலை நாகங்களை காவலாக கொண்டு நீண்ட பிரகாரங்கள், கற்களால் உருவாக்கப்பட்ட உயர்ந்த கோபுரங்கள், கல்தூண்களால் கட்டப்பட்ட வரிசையான ஜன்னல்கள், செங்குத்தான மிக குறுகிய படிகள் இவைகள் அனைத்தும் நம் அனைவரையும் வியக்க வைக்கின்றன. உள்ளே சென்றதும் அங்கு காணப்படும் சிற்பக்கலை மெய்மறக்கச் செய்கிறது. வித்தியாசமான வடிவங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் சதுர வடிவ ஜன்னல்களும் பூக்கள் வரையப்பட்ட மேல் திதானங்களும் நம் கண்களுக்கு அற்புதமான விருந்தே. ஆலயச் சுவர்களில் அப்சரஸ் எனும் தேவமங்கையரின் விதவிதமான தோற்றங்களை காணலாம். கோபுர நுழைவு வாயில்களில் ராமாயண மகாபாரத காட்சிகள் காணப்படுகின்றன. இந்த கோயிலில் மட்டும் 2000த்திற்கும் மேற்பட்ட அப்சர சிற்பங்கள் காணப்படுகின்றன. இவ்வாலயத்தில் 8 கைகள் கூடிய 5 அடி உயர விஷ்ணு சிலை காணப்படுகிறது. அடுத்தடுத்து ஆண்ட மன்னர்கள் 2 மதங்களையும் மாறி மாறி பின்பற்றியதால் நீண்ட காதுகள், உயர்ந்த கொண்டைகளுடன் கூடிய புத்தரை போன்ற தோற்றத்தில் மகாவிஷ்ணு சிலை வித்தியாசமாக காணப்படுகிறது. கோயிலை சுற்றி 5 கிலோமீட்டர் சுற்றளவுள்ள அகழி உள்ளது. இதன் ஆழம் 13 அடி. பெரிய கோயிலின் அடித்தளத்தை பாதுகாக்கவும் நிலத்தடி நீர் மிகவும் உயரமாகவோ குறைந்தோ போகாமல் பாதுகாக்கவும் இது உதவுகிறது. 53 மில்லியன் கன அடி மணலை தோண்டி எடுத்து பல ஆயிரம் மக்கள் உழைப்பினால் இது தோண்டப்பட்டிருக்கிறது. கோயில் முழுவதும் கற்களை பயன்படுத்திய கட்டப்பட்டிருக்கும் உட்பகுதி லேட்ரைட் எனப்படும் எரிமலை கற்களாலும் மேற்பகுதி செதுக்குவதற்கு வசதியாக மணற்கற்களாலும் கட்டப்பட்டிருக்கின்றது. அங்கிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குலேன் மலையிலிருந்துதான் நதி வழியாக இந்த கற்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். பெரும்பாலான கற்களில் துளைகள் காணப்படுகின்றன. அவற்றில் மரக்கொம்புகள் செருகி தூக்கியோ இழுத்தோ உபயோகித்திருக்கிறார்கள். கற்களை சேர்க்க சாந்தோ மண்ணோ பூசவில்லை. ஒன்றை ஒன்று தேய்த்தே நேர்த்தியாக இடைவெளி இல்லாமல் சேர்த்திருக்கிறார்கள். நவீன கருவிகள் இல்லாமல் உடல் உழைப்பை மட்டுமே பயன்படுத்தி இவற்றையெல்லாம் செய்தது விந்தைதான். இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டினால் கூட இது போன்ற ஒரு கட்டிடத்தை கட்ட 300 ஆண்டுகள் ஆகும் என கூறப்படுகிறது.
ஆனால் எந்த தொழில்நுட்பமும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் வெறும் 27 ஆண்டுகளில் இது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது என்றால் இது நமக்கு சாதனைதான். அன்றைய நாடு கடந்த இந்து மதத்தின் சிறப்பான சான்றாக மட்டுமே இவ்வாலயங்கள் நிற்கின்றன. இடையில் பௌத்த மதமும் பரவியதன் காரணமாக இடைப்பட்ட மன்னர்களால் அந்த ஆலயங்கள் பௌத்த விகாரங்களாக மாற்றப்பட்டுள்ளன. பல இடங்களில் புத்த பெருமானின் சிலைகளே உள்ளது. புத்த குருமார்களும் நிறைய காணப்படுகிறார்கள். பிரதான தெய்வமாக விஷ்ணுவும் மகாவிஷ்ணுவுமே இருந்திருந்தாலும் இன்று அங்கு இந்துக்களே இல்லாததால் இவ்வாலயங்களில் இறைவனும் இல்லை, வணங்குவதற்கு மக்களும் இல்லை. தமிழகத்திலிருந்து சென்ற ஒரு மன்னனால் தமிழக பாணியில் கட்டப்பட்ட ஒரு கோயில் இந்தியாவுக்கு வெளியே அமைந்துள்ளதும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நமது தமிழ்நாட்டின் புகழ், பெருமை, கலை, கலாச்சாரம் ஆகியவை கடல் கடந்து பரவி இருப்பதும் நம் தமிழர்களுக்கு பெருமையே. இது மட்டுமல்லாமல் இன்னொரு சிறப்பு என்னவென்றால் கம்போடிய நாட்டு தேசிய கொடியில் நம் தமிழர்கள் கட்டிய இந்த கோயில்தான் தேசிய சின்னமாக ஆட்சி பொறுப்பை பொறிக்கப்பட்டுள்ளது. நன்றி.